யாழில் அனுரவின் அடுத்த அதிரடி. யாழில் அடுத்த தனியார் காணியிலிருந்து ராணுவத்தை வெளியேற உத்தரவு. மீண்டும் நாடாளுமன்றம் செல்ல தயாராகும் ரணில் அரசியலை விட்டு ஒதுங்குவதாக அறிவித்துவிட்டு திடீர் மனமாற்றம். அனுரவின் அடுத்த அதிரடி நகர்வு. பிள்ளையானை நெருங்கும் கைது நடவடிக்கைகள். கடும் பீதியில் குற்றவாளிகள். கொள்ளையடிக்கப்பட்ட மக்களின் செல்வங்களை மீட்டு வர களமிறங்கும் அனுர அரசு. ஆரம்பமாகும் விசாரணைகள். உருவாகிய புதிய அமைச்சர்களை கண்காணிக்க அனுரவின் அடுத்த அதிரடி முடிவு. ரகசிய கண்காணிப்பாளர்கள் களமிறக்கம். பட்டதாரிகள் கல்விமான்களால் நிரம்பும் நாடாளுமன்றம். புதிய மாற்றங்கள். இதோ முழு விவரங்கள். புதிய அரசாங்கத்தின் முதலாவது அமைச்சரவை கூட்டம் இன்று. பரபரப்பாகும் கொழும்பு நகரம். சம்பூர் துயிலும் இல்லத்தில் சிரமதானம். தயாராகிறது மாவீரர் வீடுகள். இனிவரும் ஐந்து வருடங்களில் நான் யார் என்பதை பார்ப்பீர்கள். தமிழ் எம்பி வெளியிட்ட தகவல். யாழ் பருத்தித்துறையில் உள்ள கற்கோவளம் பகுதியில் தனியார் காணியில் அமைந்துள்ள ராணுவ முகாமில் இருந்து உடனடியாக வெளியேறுமாறு ராணுவ தலைமையகத்தில் இருந்து உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகின்றது. நேற்றைய தினம் ஜனாதிபதி anura kumara திசாநாயக்கவின் அரசாங்கம் பொறுப்பேற்று சில மணி நேரங்களில் இந்த உத்தரவு ராணுவ தலைமையத்தால் விடுக்கப்பட்டுள்ளது. அதன்படி இன்றில் இருந்து பதினான்கு நாட்களுக்குள் குறித்த ராணுவ முகாம் அமைந்துள்ள காணியிலிருந்து வெளியேறுமாறு ராணுவ தலைமையகம் அறிவித்துள்ளது. இந்நிலையில் ராணுவ முகாமிலிருந்து வெளியேறும் நடவடிக்கைகளில் ராணுவத்தினர் ஈடுபட்டுக் கொண்டிருக்கின்றனர். குறித்த ராணுவ முகாம் அமைந்துள்ள காணியிலிருந்து ராணுவத்தை வெளியேறுமாறு பல அரசியல் கட்சிகள் இணைந்து போராட்டம் நடத்தியிருந்ததுடன் நில அளவை செய்வதற்கும் பல தடவைகள் முயற்சிக்கப்பட்டிருந்த நிலையில் தற்போது ராணுவம் வெளியேறியுள்ளது. அதேவேளை கடந்த மாதம் முப்பது வருடங்களாக மூடப்பட்டிருந்த வசாவிளான் அச்சுவேலி வீதி மக்களின் பாவனைக்காய் ஜனாதிபதி அனுர அரசாங்கத்தால் திறந்து வைக்கப்பட்டது. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க மீண்டும் நாடாளுமன்றத்துக்கு செல்ல தயாராகி வருவதாக கட்சி வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. பொதுத் தேர்தலில் புதிய ஜனநாயக முன்னணி வெற்றி பெற்ற தேசிய பட்டியல் ஆசனத்தினூடாக அவர் நாடாளுமன்றத்துக்கு பிரவேசிக்க உள்ளார். இதன்படி கட்சியின் இரண்டு தேசிய பட்டியல் நாடாளுமன்ற உறுப்பினர் பதவிகளுக்கு நியமிக்கப்பட்ட இருவரில் ஒருவர் பதவி விலகல் செய்ய உள்ளார் என்று தகவல் வெளியாகியுள்ளது. பின்னர் அந்த வெற்றிடத்துக்கு வேறு ஒருவரை நியமிப்பதற்கு சட்டத்தில் தடையில்லை. இதனால் அந்த இடத்திற்கு ரணில் விக்ரமசிங்க நியமிக்கப்பட உள்ளார். இதேவேளை எரிவாயு சிலிண்டர் சின்னத்தில் போட்டியிட்ட புதிய ஜனநாயக முன்னணியில் ரவி கருணாநாயக்கவை தேசிய பட்டியல் உறுப்பினராக நியமித்துள்ளதாக அந்த கட்சியின் பொதுச் செயலாளர் அறிவித்துள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பொதுத் தேர்தல் பெறுபேறுகளின்படி புதிய ஜனநாயக முன்னணி இரண்டு தேசிய பட்டியல் உறுப்பினர்களை பெற்றுக் கொண்டுள்ள நிலையில் இவர்களில் ஒருவராக இவரது பெயர் தெரிவு செய்யப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
anura kumara Dissanayake ஜனாதிபதி தேர்தல் பிரச்சாரங்களின் பொழுது பிள்ளையான் மீது கடுமையான விமர்சனங்களை முன்வைத்திருந்தார். பிள்ளையான் மீது பல்வேறு குற்றச்சாட்டுகளும் முன்வைக்கப்பட்டது. இந்நிலையில் வடக்கு கிழக்கு மக்கள் ஆணை வழங்கிவிட்ட பின்னர் தான் செயல்படுவதாக காட்டிக்கொள்ள அனுர இலகுவாக அடிக்கக்கூடிய இலக்கு பிள்ளையானின் கைதுதான் என பிரித்தானிய ராணுவ ஆய்வாளர் அரூஸ் தெரிவிக்கின்றார். இங்கே தொடர்ந்தும் அவர் கருத்து தெரிவிக்கையில், பிள்ளையான் முதலில் தமிழ் மக்களின் எதிரியாக இருந்தார், பின்னர் அவர் சிங்கள மக்களின் எதிரியாக பார்க்கப்படுகிறார். இதேவேளை மூன்றில் இரண்டு பெரும்பான்மையுடன் வெற்றி பெற்றவர்களுக்கு பிள்ளையானின் கைது ஒன்றும் பெரிய விடயமாக அமையாது என அவர் தெரிவித்தார். நாட்டு மக்களிடமிருந்து கொள்ளையடிக்கப்பட்ட அனைத்து செல்வங்களையும் மீட்பதற்காக அரசாங்கம் செயல்பட்டு வருவதாக வர்த்தக வாணிப மற்றும் உணவு பாதுகாப்பு கூட்டுறவு அபிவிருத்தி அமைச்சர் வசந்த சமரசிங்க தெரிவித்துள்ளார். புதிய அமைச்சராக பதவி பிரமாணம் செய்து கொண்ட பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார். அத்துடன் மக்களின் அனைத்து எதிர்பார்ப்புகளையும் நிறைவேற்ற தயாராக இருப்பதாகவும் அமைச்சர் குறிப்பிட்டார். மேலும் மக்களை பிழிந்து எடுத்துக் கொண்டிருக்கும் மாபியாக்களுக்கு இனிமேல் அவர்களின் நடவடிக்கைகளை முன்னெடுக்க முடியாமல் போகும் எனவும் அமைச்சர் வசந்த சமரசிங்க தெரிவித்தார். அதனைத் தொடர்ந்து எதிர்காலத்தில் மக்கள் குறைந்த விலையிலும் தட்டுப்பாடு இன்றியும் பொருட்களை வாங்கக்கூடிய சந்தை உருவாகும் எனவும் அவர் நம்பிக்கை வெளியிட்டார். தேசிய மக்கள் சக்தியின் புதிய அமைச்சரவையை கண்காணிப்பதற்கு விசேட குழுவொன்று நியமிக்கப்பட உள்ளது. பத்து பேரை கொண்ட விசேட குழுவொன்றை நியமிக்க உள்ளதாக ஜனாதிபதி anura kumara திசாநாயக்க தெரிவித்துள்ளார். அமைச்சரவையின் அனைத்து திட்டங்கள் மற்றும் விலைமனு கோரல்கள் தொடர்பில் இந்த குழு கண்காணிப்பு நடத்த உள்ளதாகவும் ஊழல் மோசடிகள் இடம்பெறுவதை தடுத்து நிறுத்தும் நோக்கத்தில் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட உள்ளது. இந்த விசேட குழு அமைச்சரவையின் அனைத்து நடவடிக்கைகளையும் கண்காணிக்கும் நோக்கில் உருவாக்கப்பட உள்ளதாக அரசாங்க தகவல்கள் தெரிவிக்கின்றன. தேசிய மக்கள் சக்தியிலிருந்து நாடாளுமன்றத்துக்கு தெரிவாகியுள்ள அமைச்சர்களுக்குள் பதினைந்து வைத்தியர்கள், பதினாறு சட்டத்தரணிகள் மற்றும் மூன்று பொறியியலாளர்கள் மற்றும் அதிபர், ஆசிரியர்கள் உள்ளிட்ட சுமார் ஐம்பதற்கும் அதிகமான கல்வியலாளர்கள் உள்ளடக்கப்பட்டுள்ளனர். அதன்படி அதிகளவிலான தொழில் தகுதியுடைய கல்வியலாளர்கள் நாடாளுமன்றத்துக்கு தெரிவான முதல் சந்தர்ப்பம் இதுவாகும். இதேவேளை நான்கு பேராசிரியர்கள் தேசிய மக்கள் சக்தியிலிருந்து நாடாளுமன்றத்துக்கு தெரிவாகியுள்ளதாக அந்த கட்சி தெரிவிக்கின்றது. கினிதும சுனில் செனவி, சேர நாணயக்கார, சந்தன அபயரத்ன மற்றும் எல் எம் அபேவிக்ரம அந்த பேராசிரியர்கள் ஆவர். மேலும் இராணுவத்திலிருந்து ஓய்வு பெற்ற அதிகாரிகள், அரசு நிறுவனங்களில் முன்னாள் உயர் அதிகாரிகள் உள்ளிட்ட பல தொழில் வல்லுநர்கள் தேசிய மக்கள் சக்தியிலிருந்து நாடாளுமன்றத்துக்கு தெரிவாகியுள்ளனர். கடந்த பதினான்காம் தேதி இடம்பெற்ற பத்தாவது நாடாளுமன்ற தெரிவு செய்வதற்கான தேர்தலில் எதிர்பாராத பல மாற்றங்கள் இடம்பெற்றுள்ளன. ஜனாதிபதி anura kumara திசாநாயக்க தலைமையிலான புதிய அரசாங்கத்தின் முதலாவது அமைச்சரவை கூட்டம் இன்று நடைபெறவுள்ளது. அதன்படி அமைச்சரவை கூட்டம் ஜனாதிபதி anura kumara திசாநாயக்க தலைமையில் இன்று காலை பத்து மணிக்கு நடைபெற்றது. இருபத்தி இரண்டு அமைச்சர்கள் அடங்கிய புதிய அமைச்சரவை நேற்று காலை பதவி பிரமாணம் செய்து கொண்டது. இதேவேளை புதிய அரசாங்கத்தின் பிரதி அமைச்சர்கள் நாளை மறுதினம் சத்திய பிரமாணம் செய்து கொள்ள உள்ளனர். எவ்வாறாயினும் பிரதி அமைச்சர்களின் எண்ணிக்கை தொடர்பில் இதுவரையில் இறுதி தீர்மானம் எடுக்கப்படவில்லை என தெரிவிக்கப்படுகின்றது.
சம்பூர் ஆலங்குளம் மாவீர துயிலும் இல்லத்தில் இன்று காலை சிரமதான பணிகள் முன்னெடுக்கப்பட்டன. இதனை சம்பூர் ஆலங்குளம் மாவீரர் நாள் ஏற்பாட்டுக் குழுவினர் ஒழுங்கு செய்தனர். இந்த சிரமதான பணியில் மாவீரர்களின் குடும்பத்தினர், முன்னாள் போராளிகள், பொதுமக்கள், நலன் விரும்பிகள் என பலரும் கலந்து கொண்டனர். இம்முறை மாவீரர் தினத்தை எந்தவித பிரச்சனைகளுமின்றி இடம்பெறாத வகையில் சம்பூர் ஆலங்குளம் துயிலும் இல்லத்தில் செய்வதற்கான ஏற்பாடுகளை மாவீரர் நாள் ஏற்பாட்டுக் குழுவினர் முன்னெடுத்து வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. எதிர்வரும் ஐந்து ஆண்டுகளும் எப்படி செயல்படுகிறீர் என்பதை பார்ப்பீர்கள் என நாடாளுமன்ற உறுப்பினராக தெரிவு செய்யப்பட்டுள்ள ப சத்தியலிங்கம் தெரிவித்துள்ளார். இலங்கை தமிழரசு கட்சியின் தேசிய பட்டியல் ஆசனம் வழங்கப்பட்ட பின் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த போதே அவர் இதனை குறிப்பிட்டார். அதனைத் தொடர்ந்து அவர் கருத்து தெரிவிக்கையில் பாரிய பொறுப்பு என் மீது சுமத்தப்பட்டுள்ளது. மாகாண சபை உறுப்பினராக இருந்தபோது பல அபிவிருத்தி திட்டங்களை செய்திருக்கிறேன். இருந்தபோதும் ஏதோ ஒரு காரணத்துக்காக மக்கள் என்னை நிராகரித்திருக்கிறார்கள். அதற்கு பல காரணம் இருக்கிறது. எனக்கு எதிரான போலி பிரச்சாரங்களை எதிர்க்கட்சிகளும் போட்டியாளர்களும் முன்வைத்தனர். அது தோல்விக்கு ஒரு காரணமாக இருந்தது. எனது தொழில் அரசியல் அல்ல, நான் ஒரு வைத்தியர். கட்சி இந்த பதவியை தராவிட்டால் மீண்டும் ஒரு அரச ஊழியராக செயற்படும் எண்ணத்தில் நான் இருந்தேன். வன்னி மாவட்டமானது திட்டமிட்ட இன அழிப்பு இடம்பெறும் ஒரு பிரதேசம். எனவே அதை உணர்ந்து செயற்படக்கூடிய ஒரு நாடாளுமன்ற உறுப்பினரின் தேவையை அறிந்து கட்சி இந்த ஆசனத்தை வழங்கியுள்ளதாக அவர் தெரிவித்தார்.
பாராளுமன்ற உறுப்பினராக தெரிவு செய்யப்பட்டிருக்கின்றால் எவ்வாறு உணர்வீர்கள்?
எனக்கு மேலே பாரிய பொறுப்பு ஒன்று சுமத்தப்பட்டிருக்கின்றது நான் உணர்றேன். நான் மாகாண சபையிலிருந்து பல விடயங்களை செய்திருக்கிறேன், நிறைய அபிவிருத்தி பணிகளை செய்திருக்கிறேன், அரசியல் ரீதியாக ரீதியாகவும் செயற்பட்டிருக்கிறேன். இருந்தபோதும் ஏதோ ஒரு காரணத்துக்காக மக்கள் என்ன நிராகரித்தவர்கள். அதுக்கு நிறைய காரணங்கள் இருக்குது. என் மீது மாகாண சபையில் சுமத்தப்பட்ட குற்றச்சாட்டு அது பொய்யென்று நிரூபிக்கப்பட்ட பிறகும் எங்களோட அந்த குற்றச்சாட்டை முன்வச்சு ஒவ்வொரு தேர்தலையும் எனக்கு எதிரான பிரச்சாரங்களை எதிர்கட்சிகள் அல்லது போட்டியாளர்கள் செய்து வந்ததும் இந்த தோல்விக்கு ஒரு முக்கியமான காரணம். ஆனபடியினால இந்த பதவி என்றது எனக்கு இந்த பதவி கட்டாயம், இது வாழ்க்கை அல்லது என்னுடைய தொழில் அரசியல் இல்லை. நான் ஒரு ப்ரொஃபஷனல், நான் ஒரு டாக்டர். நான் மாகாண சபைக்கு பிறகும் பல்கலைக்கழகத்தில் வவுனியா பல்கலைக்கழகத்தில் வேலை செய்த நான். இந்த கட்சி இந்த பொறுப்பை எனக்கு தராவிட்டால் மீண்டும் நான் ஒரு அரச உத்தியோகத்தராக நான் போகிற எண்ணத்தில் தான் இருந்தேன். நான் இருந்தாலும் கட்சி வவுனியா அல்லது வன்னி தேர்தல் தொகுதியில் ஒரு செயற்படக்கூடிய ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் இந்த தேவையை அறிந்து, ஏனென்றால் எங்களோட வன்னி தேர்தல் தொகுதி எங்களோட இனப்பெரம்பலை மாற்றுகின்ற திட்டமிட்ட செயற்பாடு அல்லது திட்டமிட்ட இன அழிப்பு நடக்கிற ஒரு மாவட்டம். அதே நேரத்தில் எங்களுடைய அரசு திணைக்களங்கள் கூட மக்களுடைய நிலத்தை அபகரிக்கிற பிரச்சனைகள், ஏராளமான பிரச்சனைகள் இந்த மாவட்டம் இதை ஒரு குறிப்பிட்ட காலத்தில் மீண்டும் ஒரு மற்றும் ஒரு அம்பாறையாக மாற்றக்கூடிய ஒரு சூழல் திட்டமிட்ட வகையில் இங்கு நடைபெற்று கொண்டிருக்கிறது. அதை உணர்ந்து இலங்கை தமிழரசு கட்சி இந்த தேசிய பட்டியலை வவுனியா மாவட்டத்திற்கு அல்லது வன்னி தேர்தல் தொகுதிக்கு தந்திருக்கிறது. அந்த என் மீது கட்சி வைத்த நம்பிக்கையை முழுமையாக ஏற்று கட்சிக்கும் இந்த வன்னி தேர்தல் தொகுதியில் உள்ள மக்களுக்கும் இனி வருகின்ற ஐந்து வருடங்களும் முழுமையான இந்த சேவையை நான் அர்ப்பணிப்போடு செய்வேன் என்றதை இந்த நேரத்தில் நான் உறுதியாக கூறிக்கொள்கிறேன். மீண்டும் எனக்கு வாக்களித்த மக்களுக்கும் வாக்களிக்காத மக்களுக்கும் அதே நேரத்தில் என்னுடைய என்னை ஒரு இந்த வேலையை செய்யக்கூடியவன் என்ற ஒரு கணிப்பை ஏற்படுத்தி கட்சி இந்த முடிவை பாரிய பொறுப்பொன்றை எனக்கு தந்ததுக்கு தந்ததுக்கு கட்சிக்கும் கட்சியில் இருக்கிற அனைத்து செயற்பாட்டாளர்களுக்கும் நான் நன்றி இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். எதிர்வருகின்ற ஐந்து வருடங்களிலே சத்தியலிங்கம் ஒரு எம்பியாக எப்படி செயற்படுவார்கள் என்பதை மக்களும் நீங்களும் நிச்சயமாக காணுவீர்கள்.
யாழில் அனுரவின் அடுத்த அதிரடி. யாழில் அடுத்த தனியார் காணியிலிருந்து ராணுவத்தை வெளியேற உத்தரவு. மீண்டும் நாடாளுமன்றம் செல்ல தயாராகும் ரணில் அரசியலை விட்டு ஒதுங்குவதாக அறிவித்துவிட்டு திடீர் மனமாற்றம். அனுரவின் அடுத்த அதிரடி நகர்வு. பிள்ளையானை நெருங்கும் கைது நடவடிக்கைகள். கடும் பீதியில் குற்றவாளிகள். கொள்ளையடிக்கப்பட்ட மக்களின் செல்வங்களை மீட்டு வர களமிறங்கும் அனுர அரசு. ஆரம்பமாகும் விசாரணைகள். உருவாகிய புதிய அமைச்சர்களை கண்காணிக்க அனுரவின் அடுத்த அதிரடி முடிவு. ரகசிய கண்காணிப்பாளர்கள் களமிறக்கம். பட்டதாரிகள் கல்விமான்களால் நிரம்பும் நாடாளுமன்றம். புதிய மாற்றங்கள். இதோ முழு விவரங்கள். புதிய அரசாங்கத்தின் முதலாவது அமைச்சரவை கூட்டம் இன்று. பரபரப்பாகும் கொழும்பு நகரம். சம்பூர் துயிலும் இல்லத்தில் சிரமதானம். தயாராகிறது மாவீரர் வீடுகள். இனிவரும் ஐந்து வருடங்களில் நான் யார் என்பதை பார்ப்பீர்கள். தமிழ் எம்பி வெளியிட்ட தகவல்.